அனைவருக்கும் வணக்கம். ஒரு துளி ஆன்மீகத்தில் இன்று நாம் பார்க்க இருப்பது வள்ளுவர் மகான் போதித்த மிக உயர்ந்த ஆன்மீக அர்த்தம் அடங்கிய ஒரு குறள். என்ன இந்த குறள்? இருள் சேர் இருவினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. பாருங்க, இந்த குறளை கொஞ்சம் ஆழ்ந்து வரிகள் வரிகளா நம்ம ஆராய்ஞ்சோம்னா அதனுடைய ஆன்மீகத்தின் ஆழ்ந்த அர்த்தம் புரியும். இருள் சேர், அறியாமை என்னும் இருளால் சேரக்கூடிய இரு வினையும் சேரா, நல்வினை தீவினை பாவம் புண்ணியம் என்ற இரு வினைகளும் சேரக்கூடாது. எப்போது? இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இறைவன் பத்தின உண்மையான பொருளை புரிந்து கொண்டு அவன் புகழை விரும்பி ஏற்றுக்கொள்வதிடத்தில் இந்த இரு வினைகளும் சேராது என்று கொள்கிறார். சரி, இரு வினைகள் சேரக்கூடாது, நல்வினை தீவினை. தீவினை சேரக்கூடாதுன்னு சொல்லலாம், நல்வினை ஏன் சேரக்கூடாதுங்கிறாரு? அப்ப பாருங்க, தீவினை சேரக்கூடாதுன்னா அதர்ம செயல்கள் செய்யக்கூடாது, பாவ செயல்கள் செய்யக்கூடாது. அப்போ நல்வினை சேரக்கூடாதுன்னா அப்ப நல்ல செயல்களும் நல்ல காரியங்களும் நல்ல புண்ணியங்களும் செய்யக்கூடாதா? அதனோட அர்த்தம் அப்படி இல்லைங்க. பாவ செயல்கள் செய்யவே கூடாது, நல்ல செயல்கள் செய்யணும். ஆனா அதை நாம செஞ்சேன்னு நினைக்க கூடாது. இறைவன் கொடுத்ததை நாம ஒரு கருவியா இருந்து செஞ்சோன்னு தான் நினைக்கிறோம். அதைத்தான் அதனுடைய ஆழ்ந்த அர்த்தம் விளங்கும்படி இருவினையும் சேராதுன்னு சொல்றாரு. நன்றி, வணக்கம். நாளை இது போல மற்றொரு ஆன்மீகத்தில் சந்திக்கலாம்.